போய் நின்று பார்த்துக்காங்க.
இப்போ உனக்கு என்ன கதை அதை மட்டும் சொல்லுமா.
அவரை வச்சதாரு சீக்கிரம்
இல்லம்மா, உனக்கு இப்போ என்ன தேவை இருக்கு அதை மட்டும் சொல்லு.
அதான் அந்த இப்படி இடம் கேட்காங்கல்ல.
அதைத்தான் ஐயா என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா வித்து தாரேங்கிறான். நான் பொறுமையா இருந்தா ஐயா நிச்சயத்தபடி அந்த ரேட்டு வித்து தருவாரு.
கொத்தனாரும் பொறுக்க மாட்டேங்காரு. கொத்தனாரும் பொறுக்க மாட்டேங்க.
நம்ம இந்த கலியுகத்துல வந்து எப்போ நீ விற்போ உன் இடத்த வேணும்னு மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்தா ஐயா நல்ல ரேட்டுக்கு வித்து தருவாராம். இல்ல நமக்கு இப்ப உடனே அவசரம்னா உடனே வித்து தருவாராம். ஆனா உனக்கு ஒரு பிரயோஜனம் இருக்காதான்.
ஒரு வாரம் ஆனாலும் ஆகட்டும்.
ஆனா ஐயா நிச்சயத்தபடி உனக்கு எல்லா சிறப்பும் ஐயா தருவாராம். சரியா? பொறுமையா இருந்தா ஐயா எல்லா நிலமும் குளமும் தரேங்காரு. சரியா?
கொத்தனார் வந்து எப்போ எப்போன்னு என்னை பார்த்துக்கிட்டு இருங்க. அந்த கட்டி சீக்கிரம் கட்டி கொடுக்குறீங்க.
ஐயா கண்டிப்பா வித்து தாரேங்காரு.
இன்னும் கட்ட முடியல பார்த்துக்கோங்க. எனக்கு ஐயா சீக்கிரமாக அதை கட்டி முடிக்கணும்.
ஐயா முடிச்சு தாரேங்காரு. கண்டிப்பா முடிச்சு தாரேங்காரு.
எல்லாம் என் கூட சேர்ந்த ஆளுக்கு பூரா இந்த மாதம் பால் காய்ச்சுது. நான் தான் பூச்சிமானம் கூட ஆகலை. நேற்று ஸ்டார் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைட்டில் கட்டியிருக்காங்க, ஒரு சைட்டில் சார்.
ஒரே ஐயா முடிச்சு தாரேங்காரு. ஐயா முடிச்சு தருவாரு.
மாதம் காத்திருக்கலாமா?
கேட்கலாம் கேட்கலாம். ஐயா நடத்தாராரு.
பூசி எல்லாம் முடிக்கணுமே. எல்லாம் பூசி முடிச்சிட்டாங்கன்னா
ஐயா வேலையை முடிச்சு தாரேங்காரு. முடிச்சு ஐயா நிச்சயத்தபடி நடத்தருவாரு.
சரி, எனக்கு சீக்கிரமாக அந்த இடம்
ஐயா ம் ம் ரொம்ப சட்டை பண்ணிட்டு கிடக்காங்களோ? உள்ள தள்ளி இருந்துங்க. அதாவது அவங்க கணக்குப்படி ஒரு 5 மாசம் இப்படி தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கால நேரத்துல ஐயா மாத்தி ரொம்ப சிறப்பாக வழி நடத்தி தாரங்க. இப்பதான் புதுசா வந்திருக்கீங்க. அடுத்த வரண்டிய நேரத்துல ஐயா நீர் சொன்னபடி நல்லா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு ஐயா வழி நடத்தி வருவாராம். 5 மாசம் ஐயா சொன்னபடி பொறுமையா இருக்கிறோம். எல்லா சிறப்பும் ஐயா தாரங்க. நீ அடுத்த ஆள வரண்டிய நேரத்துல ஐயா நீர் சொன்னபடி எனக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னும் வர அளவுக்கு ஐயா வழி நடத்துவார். சரியா? வேற என்ன? இந்தாடா. யாருக்கும் உங்க வீட்டுல கொண்டு பத்திரமா போறோம், மாற்றம் இருக்கும். சரியா? ம் சரி. ம் சரி. ம் சரி. ம் ம் இப்போ இதா இருக்குல்ல ஐயா ரொம்ப சிறப்பாக காமிக்காரு. உமக்கு தொழிலுக்கு எந்த இடைஞ்சல் இல்லாம ஐயா நிச்சயத்தபடி குறை இல்லாம நிறைய வழி நடத்தி தரேங்க. சரியா? அதனால நீர் ஐயா சொன்னபடி பொறுமையா இருக்கிறோம். எல்லா சிறப்பையும் ஐயா நான் தாரமக்கா அப்படிங்க. அடுத்தால நீர் வரண்டி நேரத்துல ஐயா தொழில் ரொம்ப சிறப்பாக தந்திருக்கீரு சொல்ற அளவுக்கு ஐயா வழி நடத்தி தருவாராம். நீங்க கேளுங்க, ஐயா அதை கண்டிப்பா தீர்த்து வருவாராம். ஐயா அந்த மக்கள் குறையெல்லாம் தீர்க்கறதுக்கு தான் இந்த வைகுண்ட சாமி வந்திருக்காராம். அதனால என்னென்ன நீங்க கேட்கலோ அந்த குறையெல்லாம் ஐயா தீர்த்து வருவாராம். என்ன செய்யுது? இது ஒரு பொழுது எடுத்து சாப்பிடுமா? ம். இருந்து ஐயா நல்லா கெதியை தந்து ஐயா வழி நடத்தி தாரேங்கிறான். ஒரு பொழுது மட்டும் இடிச்சு சாப்பிடுமா? குறை ஐயா தீர்த்தாரு. இதுலேருந்து நல்லா இருக்கும். ஒரு மாசத்துல ஐயா முடிச்சு தாரேங்கிறான். என்ன எப்படி தாரங்கார்? இதை ஒரு பொழுது ஐயா சொன்னபடி இடிச்சு விளக்க பொருத்தி ஐயா சிவசிவா அரகர அந்த நாமத்தை மட்டும் சொல்லிட்டு சாப்பிடுமா?
ஆ, நல்லா இருக்கம்மா.
குறையெல்லாம் ஐயா தீத்தாராம். சரி. ம் ம் சரி சரி சரி. ம் ம். வேற வீடெல்லாம் மாத்தி இருக்கண்டாமா? சரியா? இதுலயே ஐயா சிறப்பா வழி நடத்தி தாரேங்கிறான். சரியா? இதுலயே புரியல. ம். தகரா பண்ணிடுறாரோ? அதெல்லாம் அப்படிலாம் இல்லாம ஐயா நான் மாத்தி தாரேங்க. ஐயா நான் மாத்தி தரேன் மக்கா அப்படிங்கிறாரு. நீங்க ஒன்றும் மனசை போட்டு குழப்பண்டாமா? சரியா? ஐயா இடத்துக்கு வந்தாச்சுலாமா?
காமிக்கணுமா?
இப்போ மன சங்கடத்தோட வந்திருக்கலாம். அடுத்தால வரண்டிய நேரத்துல மன திருப்தி ஐயா இருக்கும். வாழ வைப்போம் வளர வைப்போம் கண்ணீருந்தோ கண்ணு மக்கா.
கண்டிப்பா ஐயா உங்களை வளர போறான். சரியா? ரொம்ப மன வருத்தத்துல இருக்கலாம், கண்டிப்பா உங்களை வாழ வச்சு வழி நடத்துவாராம் ஐயா, நடத்துவாராம். சரியா? எல்லாம் ஒண்ணு நீங்க மனசை போட்டு குழப்பண்டாமா. ஐயா உங்களை எல்லா மக்களும் போல எல்லா சிறப்பையும் தந்து உங்களை வாழ வச்சு வழி நடத்தி தருவாராம் ஐயா, நடத்தி தருவாராம். சரியா? அதனால இப்போ மன சங்கடத்தோட இருக்கலாம். அடுத்தால வர வேண்டிய நேரத்துல ஐயா நீர் சொன்னபடி நல்லா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு ஐயா வழி நடத்தி தருவாராம். சரி, இப்ப ஐயா ஒரு பாட்டில் பழத்தை தருவாரு. தொழில் செய்யற இடத்த சுத்தி தொழியும் ஐயா கூட இருந்து வழி நடத்தி தருவார். ம் ஓகே, அந்த தொழில் திருப்தியா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆ ஆ ம் போடும் ஐயா கூட இருந்து வழி நடத்தி தருவாராம். வீட்டை சுத்தி இந்த இதெல்லாம் தொழிமா, அந்த குறைய ஐயா தீர்த்து தருவாராம். தைரியமா போயிட்டு வாங்க. என்ன செய்யுது? ம் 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 சரி சரி, ஏன்னு நல்லா இருக்கும். சரியா? ஐயா பாரு குறைய தீர்த்துட்டாருன்னா. ம் ம் ஐயா பக்கத்திலே கொண்டு வராராம். ஆனா கொஞ்சம் பொறுமை, ஒரு 6 மாசம் கழிச்சு ஐயா பக்கத்திலே காமிக்காரு. சரியா? உங்களுக்கு திருப்தி அளவுக்கு ஐயா வழி நடத்தி தராராம். சரியா? நடக்க முன்னே யார் அறிவா, யார் அறிவா, நடந்த பின்னே நீ அறிவா. நடக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. ஐயா ஒரு ஆளுக்கு தான் தெரியும். அதனால நடந்த பிறகு பாரு, ஐயா நீர் சொன்னபடி கரெக்டா இருக்கு சொல்றதுக்கு ஐயா வழி நடத்தி தருவாராம். சரியா? அதெல்லாம் வேண்டாங்காரு ஐயா, அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்காரு. சரியா? ஐயா பக்கத்துல ஐயா காமிக்காரு, அதுல ஐயா வழி நடத்தி தருவாராம்.
நான் வரேன், நாம எங்க போறோம்? ரொம்ப நேரம் நிற்கிறதா? தைரியமா இருமா, மக்கள் குறைய ஐயா தீர்த்துட்டாராம். ம் சரி, நமக்குன்னு ஒரு பொறுப்பு தந்திருக்காராம். நம்ம அந்த பொறுப்பை தான் கடைப்பிடிக்கணும். இதுகிட்ட போனா மக்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அதனால அந்த இதுக்கு வேண்டாங்கிற ஐயா. ஐயா உமக்குன்னு தனி அதிகாரம் தந்திருக்காராம். அதனால அந்த இதை மட்டும் நீர் பார்த்தா போதுமா. இதுகிட்ட போனாச்சுன்னா எல்லாத்துக்கும் கெட்ட பேரா, ஐயா பண்டாரத்துக்கும் கெட்ட பேரை தான், எல்லாத்துக்கும் கெட்ட பேர் தான். அதனால நீர் அதுக்கு வேற, அதனால உமக்குன்னு ஒரு வழி தந்திருக்காரு, வேண்டாங்க. உமக்குன்னு ஒரு சிறப்பு தந்திருக்காராம், அதை நீர் கடைப்பிடியும். ஐயா கூட இருந்து வழி நடத்தி தருவாராம். ம் ம் வரலையோ? ரொம்ப கலங்குதாரோ? வேலை இல்லா பிள்ளைகளே உங்க வேதனைய தீர்த்து தாரோ தானே நானா. வேலை இல்லாம ரொம்ப மனம் வருத்தப்படுதாரோ ஐயா, அந்த வேதனையை தீர்த்தாரங்காரான். ஐயா அந்த வேதனையை தீர்த்து ஐயா நிச்சயத்தபடி அந்த வேலையை கண்டிப்பா என்ன சொன்னாரோ அதே போல நடத்தி தாரேங்காரான். ஐயா கண்டிப்பா நடத்தி தாரேங்காரான். ஆனா நம்ம வேண்டுதாலும் ஐயா நீர் சொன்னபடி நடத்தி தாரோம் அப்படின்னு நீர் வேண்டாம், அப்படியே ஐயா நடத்தி தாரேங்காரான். ஐயா பக்கத்துல வந்தாச்சான், ஐயா பக்கத்துல வந்தாச்சான், கண்டிப்பா ஐயா வாங்கி தாரேங்காரான். மக்கள்கிட்ட ஐயா அப்படி சொல்லியிருக்காரு, மனம் வருத்தப்படண்டா, ஐயா அந்த வேலையை தீர்த்தாரேன் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். ஐயா அந்த குறையெல்லாம் தீர்த்து ரொம்ப சிறப்பா அந்த வேலையை வாங்கி தாரேங்க. ஐயா கணக்குக்கு தை மாசம் முதலே வைக்கணுங்களா? முதலே வை, ஐயா கூட இருந்து நடத்தி தாரேங்க. ஐயா அதெல்லாம் மாத்தி தாரேங்க. ஐயா கண்டிப்பா மாத்தி தாரேங்க.
ம் ம் சரி. ம் கண்டிப்பா ஐயா திருப்தியா நடத்தி தரேங்கிறான். சரியா? கொஞ்சம் போறோம் ஐயா. பங்குனி மாசம் திருப்பூட்டை ஐயா நிச்சயம் பண்ணி வச்சிருக்காராம். பங்குனி மாசம் ஐயா திருப்பூட்டை நிச்சயம் பண்ணி வச்சிருக்காராம். சிறப்பாக வழி நடத்தி தாரங்க. ம் இந்த காரியம் எல்லாம் கூடி வரண்டிய நேரத்துல எல்லா பணத்தையும் ஐயா கொண்டு வந்து ஐயா நடத்தி தருவாராம். என்ன? ம் எல்லாம் நீர் அதெல்லாம் பணத்தை பற்றிலாம் கவலைப்படண்டாம். இந்த காரியம் வரத்துல யார் தடுத்தா நிற்க போகிறது கிடையாதான். எல்லாம் அத்தை கூடிக்கிட்டு எதிர்பார்க்காம பணத்தை கொண்டு ஐயா நடத்தி தருவாராம். வேற என்ன? அதெல்லாம் கண்டிப்பா ஐயா நிச்சயத்தப்படி நடத்த ஆரங்க. என்னம்மா என்ன செய்யுதுமா? ம் நல்லா இருக்கா? ஐயா இருந்து பெரிய தாரங்க. ஐயா ஐயா இருந்து அந்த குறைய தீர்த்தாருங்க. குறைய ஐயா சிறப்பாக தாரங்க. சரியா? ம் சொல்லும். சரி. ம்
கொடிமரத்தில்
ம் அதெல்லாம் குறை இல்லாம ஐயா தான் ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஐயா தான் கொண்டு வர போறாராம். சரியா? ஐயா தான் உங்களுக்கு டீ தந்திருக்காராம். குறையும் ஐயா தான் பாதுகாத்து ஐயா வழி நடத்தி தராராம். வேற என்ன? தொழிலே இல்லையோ? ம் ரொம்ப இதாக இருக்கோ? வாகனம் வரட்டும். ரொம்ப சிறப்பாக காமிக்காரு. அதனால உங்களுக்கு தொழிலுக்கு எந்த மக்களுக்கும் எந்த இடைஞ்சல் இல்லாம ஐயா சிறப்பாக வழி நடத்தி காமிக்காரு. அதனால வாகனம் வரட்டும். ஐயா நீர் சொன்னபடி வாகனம் வாங்கி தந்தீரு, எங்க தொழிலே நீர் தந்திருக்கீரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஐயா நடத்தி தாரேங்க. வேற என்ன? ம் ம் சரி. அதெல்லாம் ஐயா நான் கூட இருந்து வழி நடத்த ஆரம்பிக்கா அப்படிங்க. ஐயா நீங்க சொல்ல வேண்டிய கடமையை சொல்லுங்க, மத்ததெல்லாம் ஐயா நான் முன்ன நின்று நடத்த ஆரங்க. என்ன? ம் ம் சரி. ம். இனிமே இந்த மக்கள்கிட்ட நீங்க ஒரு பொருளை கொடுக்கண்டாங்க. சரியா? இந்த மக்கள்கிட்ட எந்த பொருளை கொடுத்தாலும் அது பிரயோசனம் இருக்காதான். அதைத்தான் அவர் போக்கு தனியா போயிட்டு இருக்கு. நீ அவங்கள பத்தி எதுவும் எதிர்பார்க்கண்டா. ஐயா உமக்கு என்ன குறை, இவருக்கு என்ன குறை, அதை கேளும். ஐயா கூட இருந்து சிறப்பு வழி நடத்தாருங்க. ஐயா அவரை பத்தி ஐயா நான் பார்த்துக்கிட்டு தாங்க. அவருக்கு எவ்வளவோ புத்தி சொல்லியாச்சான், இன்னும் கேட்கலையாம். ஐயா ஐயா ஒரு டைம் வச்சிருக்காரு. இந்த டயத்துல எல்லா சிறப்பும் வழி நடத்தி தருவாராம். உமக்கு என்னெல்லாம் குறை இருக்கோ அதை கேளுங்க, ஐயா கூட இருந்து வழி நடத்தி தருவாராம். ஐயா அவருக்கு இனிமே எந்த பொருளும் நீங்க கொடுக்கண்டா. அவரு உங்களை ஏமாத்திட்டே தான் இருக்காராம். ம் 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 சரி. ம் ம் அது மாதிரி சிறப்பாக இருக்கானா வாகனம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. இப்போ பணம் தான் கொடுத்துடலாமா? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம். ஆனால் வாகனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நமக்கு அது திருப்தியாக இருக்கான். அதனால் கொஞ்சம் பணத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து சிறப்பாக ஐயா அந்த வாகனத்தை ஓட்டி தரேங்கிறான். கொடுக்கண்டாங்க இந்த வாகனத்தை. உங்களுக்கு நமக்கு அது சிறப்பாக இருக்குது. அதனால் ஐயா சொன்னபடி கேளம், எல்லா சிறப்பும் ஐயா தாரேங்கிறான். வேற என்ன? ம் ம் சரி. சிறப்பாக காமிக்காரா ஐயா? சிறப்பாக காமிக்காரு. எடுக்கலாமே, எடுங்க. ஐயா தொழிலை ஓட்டி சிறப்பாக வழி நடத்தி தாரங்கிறான். ஐயா அது உடண்டாங்காரு. அதனால் அதை நீங்கள் பக்கத்தில் இருக்க உடனே நீங்கள் வேண்டணுங்காரு. என்ன செய்யலாம்? வேண்டலாமா? ஐயா உத்தரவு தந்தாச்சான். ஐயா உத்தரவு தந்தாச்சு. ஆ தந்தாலும் ஐயா தொழிலை தாரங்காருலா. ஐயா அந்த இடத்த உடண்டாங்காரு. அப்புறம் உங்கள் மனம்தான். என்ன செய்யணும்? ஐயா உத்தரவு தந்தாச்சு. ஆ ம் ம் சரியா? மாற்றமுண்டு மாற்றமுண்டு மாலழகர் கூறுகிறார். ஏதானே நானா இனிமேல் இப்படி நடக்காத ஐயா மாத்தி தாரங்காரான். மாலழகர் நான் மாத்தி தாரேன் மக்கா அப்படிங்கிறாரு. இனிமேல் இப்படி நடக்காதான் ஐயா கூட இருந்து பாதுகாத்து தருவாராம். சரியா? ஆனா இன்னைக்கு ஐயாவோட துணையில தான் நீங்க பாதுகாத்து இப்படி வந்திருக்கீங்க இந்த இடத்துக்கு. இன்னைக்கு ஐயாவோட துணையில தான் இப்படி இருக்கீங்க. ஆனா இந்த மக்களுக்கு நடக்கிறதே வேற மாதிரி தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு ஐயா நாடி தேடி வந்த மக்களுக்கு எப்படி வந்தாலும் ஐயா பெருசா ஆறதை தட்டி தட்டி ஐயாவோட பிள்ளைல பாதுகாத்துட்டு இருக்காராம். ஒரே ஐயா தான் பாதுகாக்க போறாராம். சரியா? ம் ம் ஆ சரி. ஆ சொல்லியிருக்காருல ஐயா, அதே போல நடத்தி தரேங்காராம். சொல்லுங்க ஐயா உத்தரவு தந்தாச்சு. அன்னைக்கே சொன்னாராம். அன்னைக்கு என்ன சொன்னாரோ இப்பவும் அதுதான் சொல்லுவாரு. சிறப்பாக வழி நடத்தாருங்க. ஆ ஆப்ரேஷன் பண்ணணுங்காங்களோ? சரி. ம் இப்போ உடனே பண்ணாங்க இடம் இல்லை. ஆனால் அந்த மக்கள் கொஞ்சம் ஆஸ்பத்திரி செலவு தான் கொஞ்சம் பண்ணிட்டு கிடக்கு. இருந்தாலும் ஐயா கூட இருந்து வழி நடத்தாருங்க. உங்களுக்கு எந்த இடைஞ்சல் இல்லாம ஐயா வழி நடத்தாராம். என்னம்மா?